தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்துல நிறைய ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் நீண்ட வருடங்களாக இழந்ததை எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் மகிழ்ச்சியை தான் அதிகமாக இழந்திருக்கிறீங்க ஒரு பத்து பனிரெண்டு வருஷத்திற்கு மேலாக ஒரு மகிழ்ச்சதே இல்லை எடுப்போமோ ஒரு நாள் சந்தோஷப்பட்டா அதுக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுல துன்பங்கள் வரும் அதை நினைச்சு நினைச்சே வருத்தப்படாத நாட்களே கிடையாது அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை இழந்து தவிக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு மீண்டும் அதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம் ரொம்ப லைஃப் ஒரு ஹாப்பியா என்ஜாய் பண்றது குழந்தைகளோடு ஒரு என்ஜாய் பண்றது கணவன் அந்த மாதிரியாக கூட்டு குடும்பத்தோடு சில சந்தோஷம்ன்றது நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி வக்ர நிலை அடையிறது தான் இந்த காலத்தினுடைய இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டியே அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரநிலை அடையும் போது உங்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள் மனதுக்குள்ள பூகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரொம்ப சுற்றுலா செல்றதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் வேலைக்கு போகக்கூடிய நபர்களா இருந்தீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் லீவை போட்டு வீட்லயாவது நம்ம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப துணிச்சலோட அந்த லீவ் எல்லாம் எடுத்து லைஃப ஒரு என்ஜாய் எப்பதால் நம்ம வேலைக்கே போயிட்டு இருக்கிறோம் ஒரு என்ஜாய்மெண்ட் இல்ல வீட்டில இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளை கூட கவனிச்சிக்க முடியல அப்படின்ற அளவுக்கு அந்த வேலைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் ஒரு வாரம் பிரேக் கொடுத்துட்டு நீங்க அந்த லைஃப்ப ரன் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுஷுராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த தனுஷுராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் தன்னுடைய களத்திரம் அதாவது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு சுமூகமான உறவு அப்படின்றது ஒரு நல்ல ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரொம்ப நாளாக பாத்தீங்கன்னா உங்க கணவர் உங்களை பத்தி விசாரிக்க மாட்டாரா இல்ல உங்க மனைவி உங்களை பத்தி விசாரிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்படியும் மனதுல இருந்துட்டு இருக்கும் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி எல்லாம் கேட்டுட்டு நீங்க சாப்பிட்டீங்களா சா டயத்துக்கு தூங்குறீங்களா இந்த மாதிரியாக எல்லாம் அந்த ஒரு சுமூகமான உறவு ஒரு சின்ன ஒரு வேர்டு தான் இந்த வார்த்தைகள் இல்லாம இந்த தனுசு ராசி அன்பர்கள் நீண்ட வருடங்களாக ஒரு வேதனையை அனுபவிச்சிருக்கிறீங்க நம்ம யாருக்காக வாழ்றோன்னே நமக்கு தெரியல நம்ம யாருக்காக சம்பாதிக்கிறோம் தெரியல இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு அவதிப்பட்டவர்களும் என்பர்கள் தான் இந்த காலகட்டம் இந்த ஜூலை மாதம் சுமூகமாக உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு அந்த சூரியன் ஆகப்பட்டவர் மாதத்தின் பிற்பகுதியில பயணிக்க போறார் அவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு சொந்தக்காரர் தான் அதனால தந்தை வழி உறவு ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏதாவது ஒரு செலவுகள் கூட்டு குடும்பமாக இருக்கும் போது மாமனார் கிட்டையோ இல்ல தேவையில்லாத ஒரு நபர்கள் கிட்ட இருந்தோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன கடும் சொற்கள் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு தான் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர்களினுடைய ஒரு பெரிய பக்க பலமே பாத்தீங்கன்னா இவர்களினுடைய தந்தை அடுத்து புகுந்த வீட்டுல இவர்களினுடைய மாமனார் இந்த மாதிரியான இருக்கிறதுக்கான இரண்டு ஒரு நபர்கள் மட்டும்தான் இவர்களுக்கு ஒரு பக்க பலமே ஆனா அவர்கிட்டயே இந்த மாதம் கொஞ்சம் ஒரு டிஸ்ட்ரஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பேச்சு ஒரு கடுமையான ஒரு சொற்கள் ஒரு சொல் போருமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் பல வருட வேதனையை அனுபவிக்கிறதுக்கு அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சொற்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது அது கடந்து போகக்கூடிய ஒரு கால நேரமாக தான் இருக்கும் அடுத்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் கேது அதே தான் இங்க ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அவங்க யாராவது போது ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும் ரொம்ப வயதானவர்களா இருக்கிறாங்க அப்படின்னா டிராவலே பண்ணாதீங்க பண்ணாம அமைதியா ஒரு இடத்துல இருந்துட்டீங்கனாலே போறோம் பெரிய அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் எதுவுமே நடக்காது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேற ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் நீங்க இப்போ ஒரு இடத்துல ஒரு கன்ட்ரியில வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்படியே ஒரு பத்து வருஷமா சாலிடா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க வருஷம் போனதே தெரியாது திடீர்னு இருந்தாப்புல வேற ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் வரும் இல்ல உங்களுக்கே ஒரு மைண்ட் சேஞ்ச் வரும் நம்ம ஏன் வேற இடத்துக்கு மாறக்கூடாது இதே இடத்துலயே இருக்கிறோமே அப்படின்ற மாதிரியாக எல்லாம் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்க போகுது ஸ்டூடெண்ட் வீசாவில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே போய் படித்து கொண்டு இருப்பவர்கள் ராசி என்பர்கள் அந்த படிப்புல முழுமையான கவனம் ஹார்ட் ஒர்க் எல்லாமே பெரிய லெவலுக்கு ரீச் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ஹார்ட் ஒர்க்கு முழுமையான ஒரு முயற்சிகள் எல்லாமே உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மெரிட் ஸ்காலர்ஷிப்லாம் உங்களுக்கு இப்போ அப்ரூவல் ஆகிறதுக்குண்டான ஒரு நேரம் எத் மாதங்களாக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இப்போ அந்த வெளிநாட்டுல உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் எல்லாமே அலாட் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி தொழில்லையும் நிறைய ஒரு தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆனா தொழில் ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில பாதிப்புகள் இருக்கும் ஆனா மாதத்தின் பிற்பகுதியில அவர் வக்கரமாகிறார் வக்கரமாக இருக்கும்போது ஒரு டிஃப்ரெண்டா யோசிப்பீங்க யாரும் யோசிக்காத மாதிரி இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் மாற்றி யோசிச்சு அதுல ஒரு சின்ன முன்னேற்றத்தை அடையறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா பலன்களை சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை சாஸ்திரோபூர்ணா நன்றி வணக்கம் ஏன்னா சனியன் நாலாம் வந்து பத்தாம் படத்தை பார்க்கும் பொழுது வேலையில இதுவரை கொஞ்சம் அப்படியே சுணக்கமா போயிட்டு இருந்ததுல கொஞ்சம் விறுவிறுப்பா நடக்கும் இடம் கட்டிடம் வீடு தாயார் வாகனம் அது மாதிரி விஷயத்துல சில ஆக்டிவிட்டீஸ் நடக்கும் ராசியே குரு பார்க்கறனால சில திருமண தடைகள் நீங்கி குரு பலன் கிடைக்குது நம்ம நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்குது காதல் வந்து கை கூடுகிறது புதிய பங்குதாரர்கள் வந்து உங்களோட தொழில் கிடைக்கிறாரு கூட்டு தொழிலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இதுவரை வந்து எல்லாம் செலவோ செலவோ ஆகிட்டு இருந்து விரயம் ஆயிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு செலவுகள் நின்று அடுத்த இந்த கடன்கள் சில ஆன கடன்கள எப்படி அடைக்குதுங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு மனமாற்றங்கள் ஒரு மைண்டு ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய அமைப்பு நம்ம இந்த ஒரு வருஷமா என்ன போச்சு என்ன தப்பு பண்ணணும் எதில் இந்த பிரச்சனைகளுக்கு எப்படி ஜெயிக்கலாம் இன்னுமே வாழ்க்கை எப்படி மேம்படுத்தலாம் செலவுகளை குறித்து வருமானத்தை எப்படி பெருக்கி நம்ம வாழ்க்கையில வளமா வரலாங்கிற மாதிரி பல ஒரு கிளாரிட்டி மெச்சூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான குரு பார்வை வந்து தனுசு ராசிக்கு வரும் பொழுது மேம்படக்கூடிய எல்லா வேலைகளும் ஆக்டிவிட்டி நம்ம செய்வோம் முல்ல மொலமா ஓசிப்போம் பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் பண விரயங்கள் செலவுகள் செலவுகள் இதெல்லாம் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள் வரும் அதெல்லாம் கொஞ்சம் அடங்கி இனிமேல் வாழ்க்கையில என்ன பண்ணணும் முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் நம்ம சில செயல் செய்யலாம் தேவையில்லாத விஷயத்தை குறைப்போம் அடுத்த கட்ட வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அந்த வேலை மாற்றம் தொழில் மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது இதெல்லாம் ஓசிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த சனி குரு ராகுக்கு எது கொடுக்குறார் ஸோ இந்த விஷயத்தில் ஒரு அருமையான அமைப்பு தனுசராசிக்காரர்களுக்கு அது நம்ம மறக்கக்கூடாது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் ராஜோகாதிபதி நன்றாக ஒன்பதாம் மடத்திலே பாகிஸ்தானத்திலே நட்பு வீட்டில் இருக்கிறது மாதம் முழுவதும் இருக்குது நல்ல விஷயம் ஸோ அது நாலாம் பார்வையாக பன்னெண்டை பார்த்து சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபார் பிஸ்னஸ்ஸு அது மாதிரி கொடுக்குறார்